இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வித்யாவுடன் ரோஹிணி வந்து சண்டை போட்டதோடு மட்டுமில்லாமல் இனி உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லை என்று சொல்கிறார். இதை கேட்ட வித்யாவும் உன்னுடைய புருஷன் அவங்க குடும்பத்தையே வந்து இப்படி ஏமாத்துற நீயும் எனக்கு வேண்டாம் என்று இருவரும் வந்து தங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து முறித்து கொள்கிறார்கள். இதைத் தொடர்ந்து வந்து போன யார் எடுத்திருப்பார் என்று மீனா வந்து யோசிக்க, இது கட்டாயம் வந்து ரோஹிணியின் வேலையாகத்தான் இருக்கும், அவ மேலே தான் வந்து சந்தேகமாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னு சொன்னால் வித்யா தான் எடுத்திருப்பா என்று சொல்கிறார். மேலும் அந்த தாத்தாவிடம் போட்டோவை வந்து காட்டி கேட்டால் தெரியும் என பிளான் போடுகிறார். ஆனால் வந்து வித்யாவின் போட்டோ வந்து இல்லையே, நீ நாளைக்கு வந்து போய் வித்யா வீட்டுக்கு சென்று வித்யாவின் போட்டோ ஒன்றை வந்து எடுத்து வா அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு வந்து ஐடியா கொடுக்கிறார். அதன்படி வந்து அடுத்த நாள் வித்யா வீட்டுக்கு வந்து மீனா வந்து பின்தொடர்ந்து ஒரு நபர் வந்து உங்களை 2 நாளாக வந்து காணவில்லை, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி அவரிடம் வந்து லவ் மூட்டில் வந்து பேசுகிறார். அவர் போன பிறகு வித்யாவும் வந்து அவர் மீது வந்து காதல் வந்தது போல வந்து தனியாக இருந்து சிரிக்கிறார். அதே நேரத்தில் வந்து மீனா அங்கு வர அவரிடம் வந்து எனக்கு லைஃப் பார்ட்னர் வேணும் என்றால் வந்து நான் எப்படி வந்து தேர்ந்தெடுப்பது என்று கேட்கிறார். அதற்கு வந்து மீனா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவங்களுடைய போனை வாங்கி வைத்திருங்கள், அதில் வைத்து கண்டுபிடிச்சு விடலாம் என்று சொல்கிறார். இதன் போது வந்து வித்யாவின் முகம் வந்து சிவக்கிறது என்று மீனா வந்து அவரை வந்து வளைத்து வளைத்து போட்டோ பிடிக்கிறார். அதன் பின்பு வித்யாவின் புகைப்படத்தை முத்துவிடம் வந்து காட்ட அவர் வந்து அதனை தாத்தாவின் உறவினருக்கு வந்து அனுப்பி இந்த 2 பெண்களில் யார் வந்து போன தவற விட்டார்கள் என்று கேட்டு சொல்லுங்கள் என சொல்கிறார். ஆனால் அவர்தான் வந்து வேலை ஒன்றிற்காக வந்து வெளியூர் வந்துள்ளதாகவும் ஊருக்கு செல்ல 2 நாள் ஆகும், அதன் பிறகு வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இறுதியில் வந்து ரோஹிணி படுத்திருக்கும் போதும் கனவுல வந்து மீனா பேய் உருவத்தில் வந்து முத்து போன வந்து எடுத்து நீதானே வந்து சத்யாவின் வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ணினது நீதானே என அவரை வைத்து வந்து மிரட்டுவது போல வந்து கனவு கண்டு பார்த்திருக்கிறார். இதை பார்த்த மனோஜ் வந்து அதிர்ச்சியால் வந்து நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.